நம்ம எல்லாருக்குமே கும்பகர்ணன் தெரியும். ஆறு மாசம் தூங்குவாரு, ஆறு மாசம் சாப்பிடுவாரு. ஆனா அதே மாதிரி இங்கிலாந்தை சேர்ந்த ஜோனான்ற ஒரு பொண்ணு இருபத்தி ரெண்டு மணி நேரம் தூங்குவாங்க, ரெண்டு மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அங்குசத்தின் வினோத உலகம். ஆமாங்க, இது வரமா இல்ல சாபமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு தாங்க இந்த நிகழ்வு விசித்திரமா இருக்கு. இவங்க பேரு ஜோனா. இவங்க இங்கிலாந்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இப்ப முப்பத்தி எட்டு வயசாகுது. இவருக்கு ஒரு நரம்பியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா idiopathic hypersomnia அப்படின்ற பிரச்சனையா. இந்த பிரச்சனை உள்ளவங்க எப்பவுமே தூங்கிக்கிட்டே தான் இருப்பாங்களாம். அது எப்ப தூக்கம் வரும், எப்படி தூக்கம் வரும்னே தெரியாத அளவுக்கு தூக்கம் வருமா. இந்த தூக்க பிரச்சனை அவங்களுக்கு எப்ப அதிகமாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னா அவங்க கார் ஓட்டும் போதும் சரி, கிளப்ல இருக்கும் போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, எப்பவுமே தூக்கம் வந்துகிட்டே இருக்குன்னு தூங்குறதுக்காகவே இவங்க வேலையவே விட்டுட்டாங்களாம். இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூட பாத்துக்க முடியாம, த கணவரையும் பாத்துக்க முடியாம இருபத்தி ரெண்டு மணி நேரமும் நான் தூங்கிட்டே இருக்கேன், இப்பெல்லாம் அது கூட என்னால முடியல, அதுக்கு மேலேயும் தூக்கம் வருதுன்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்காக அவங்க தீவிரமா பல மருத்துவர்களை பார்த்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு சிகிச்சையும் எந்த ஒரு ஆலோசனையும் இவங்களுக்கு பயனளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க முழிச்சிருந்தாலே ஒரு அதிசயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு செல்ல பெயரும் வச்சிருக்காங்க. அதுதாங்க sleeping beauty jonah. யார் அந்த ஸ்லீப்பிங் பியூட்டி? இது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி. அந்த ஃபேண்டசி ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.